அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் இந்த காணொளியில் பார்க்க போவது கணபதி மந்திரமாகும். பொதுவாக கணபதி மந்திரங்கள், பொதுவான மந்திரங்களை நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறது எனக்கு தெரிந்த சில மந்திரங்கள். இந்த மந்திரங்கள் அனைத்தும், இந்த கணபதி மந்திரங்கள் அனைத்தும் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியது. அந்த வகையில் ஒவ்வொன்றாக இப்பொழுது பார்ப்போம். எடுத்த உடனே மந்திரத்துக்கு நான் ஏன் போகிறேன்னா, கணபதியை பற்றி நான் பெரிதாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. என்னுடைய காணொளிகளில் சில காணொளிகள் கணபதியை பற்றி வெளியிட்டிருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும்ங்கிற பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த காணொளிகள் இருக்கும். அதில் நீங்கள் பல விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். கணபதி என்பவரை சுருக்கமாகவும் விவரமாகவும், அதாவது அவரை சுருக்கி சொன்னாலும் சரி விவரமாக சொன்னாலும் சரி, தடைகளை நீக்கக்கூடிய ஒரு சக்தி என்றே நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதேனும் காரியம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதா, ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுதா, அப்போனா அங்கே ஏதோ ஒரு பெரிய தடை இருக்குது, நீங்கள் கணபதி வழிபாடை இன்னும் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்பதே அர்த்தமாகும். அந்த வழிபாட்டை, கணபதி வழிபாட்டை முதலில் போய் செய்யுங்கள். அருகம்புல் மாலையோ அல்லது அருகம்புல்லை வைத்து அர்ச்சித்து வேண்டி அந்த தடையை நீக்க சொல்லி அவரிடம் கண்ணீர் விட்டு மல்கி அழுது வேண்டுங்கள். கண்டிப்பாக அந்த தடை நீங்கும், உங்கள் காரியத்துக்கான வழி பிறக்கும். இப்போ அவருக்கு உரிய மந்திரங்களை சிலவற்றை பார்க்கலாம். இந்த மந்திரமானது கணபதி அருளை நாம் பெறக்கூடியது. இது ஏகாட்சர கணபதிக்கு உரிய மந்திரமாகும். இதுவே மூல மந்திரமும் ஆகும். இது அனைவரும் தெரிந்த மந்திரம். ஓம் கம் கணபதயே நம. இதுவே அந்த மூல மந்திரம். இது ஏகாட்சர கணபதிக்கு உரியது. மேலும் கணபதியின் மூல மந்திரம் ஆகும். அடுத்த மந்திரமானது மகா கணபதிக்கு உரியது. இது பரிபூரண சித்தி தரக்கூடியது. அது எந்த மந்திரம் என்று பார்ப்போம். இதுவும் பலரும் அறிந்த ஒரு மந்திரமாகும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. அடுத்து மோகன கணபதை மந்திரமாகும். இது எப்போதுமே நமக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு மந்திரமாகும். ஓம் வக்ரதுண்ட ஏகதம்ஷ்ட்ராய க்ளீம் ஹ்ரீம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா.
அடுத்தது லக்ஷ்மி கணபதிக்கு உரியது. இது செல்வம் வரவழைக்கக்கூடிய ஒரு மந்திரமாகும். அந்த மந்திரமாவது ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. இது ஒரு வகை. இன்னொரு வகையானது ஓம் கம் ஸ்ரீம் சௌமியாய லக்ஷ்மி கணபதயே வரவரத ஆம் ஹ்ரீம் க்ரோம் சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. அடுத்து வரக்கூடியது கடன் தொல்லைகளை நீக்கக்கூடிய ருணஹர கணபதி மந்திரமாகும். ஓம் கணேஷ ருணம் சிந்திவரேண்யம் ஹும் நம பட். அடுத்து நாம் பார்க்க போவது தேவியின் அருள் கிட்டக்கூடிய மகா வித்யா கணபதியின் மந்திரம். இந்த மந்திரமாவது ஸ்ரீவித்யாவை உபாசனை செய்பவர்கள் அதிகம் பயன்படுத்தும் மந்திரமாகும். இது சகல வித்தைகளையும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமும் ஆகும். அது என்ன மந்திரம் என்று பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் காய ஏலா ஹ்ரீம் கணபதயே ஹசகஹலா ஹ்ரீம் வரவரத சகலா ஹ்ரீம் சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தில் நிறைய சப்த பீஜங்கள் உண்டு. ஸ்ரீவித்யா மந்திரங்களை பயன்படுத்துபவர்களுக்கு அதிகம் இது தெரிந்திருக்க கூடும். அடுத்து நாம் பார்க்க போவது உலகை வசப்படுத்தும் ஹரித்ரா கணபதி மந்திரம். ஓம் ஹூம் க்ளௌம் ஹரித்ரா கணபதயே வரவரத சர்வஜன ஹிருதயம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. அடுத்து அதிர்ஷ்ட லாபம் தரக்கூடிய வக்ரதுண்ட கணபதி மந்திரம். வக்ரதுண்டாய ஹூம். இதுவே அதிர்ஷ்டமும் லாபமும் தரக்கூடிய ஒரு எளிய மந்திரமாகும். நிதி கணபதை, செல்வம் தரக்கூடிய, நமக்கு செல்வத்தை கிட்டச் செய்யக்கூடிய மந்திரமாவது அடுத்து வருவது. ஓம் ராயஸ்பேஷஸ்ய ததிதா நிதிதோ ரத்னதா துமான் ரக்ஷம் ஹனோ பலகஹனோ வக்ரதுண்டாய அடுத்து விக்னங்களை தீர்க்கக்கூடிய புஷ்டி கணபதை மந்திரம். ஓம் கம் கைம் கணபதையே விக்ன விநாசினே ஸ்வாஹா. அடுத்து பால கணபதை, அதாவது குழந்தை கணபதை. குழந்தைனாலே மகிழ்ச்சிக்கு உரிய கணபதி ஆவார். அதற்கு உரிய மந்திரமாவது ஓம் கம் கணபதையே நம சித்திதாய ஸ்வாஹா. இது குழந்தை கணபதி, பால கணபதி மந்திரம் என்ற போதிலும் சித்திகளை நமக்கு தரக்கூடிய ஒரு மந்திரமாகும். அடுத்து எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி கணபதை மந்திரம். ஓம் ஹ்ரீம் க்ரீம் ஹ்ரீம் கணபதையே நமஹ. அடுத்து வருவது சர்வ சக்தி கணபதை. இது நமக்கு பாதுகாப்பு தரக்கூடிய கணபதி மந்திரமாகும். ஓம் ஹ்ரீம் கம் ஹ்ரீம் மகாகணபதையே ஸ்வாஹா. அடுத்து நமக்கு சீக்கிரம் பயன் தரக்கூடிய க்ஷிப்ர பிரசாத கணபதியின் மந்திரம். ஓம் கம் க்ஷிப்ர பிரசாதனாய நம. அடுத்து நாம் பார்க்க போவது குக்ஷி கணபதி மந்திரமாகும். இது நோய் நீக்கும் மந்திரம். ஓம் ஹூம் க்ளௌம் டாடா ராஜ சர்வஜன கதிமதி குரோத ஜிக்வாம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. அடுத்து பிள்ளை பேறு உண்டாக சொல்லக்கூடிய சந்தான லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ லக்ஷ்மி கணேஷாய மஹ்யம் புத்திரம் பிரயச்ச ஸ்வாஹா. அடுத்து ஸ்வர்ண கணபதியின் மந்திரம். இது தங்கத்தை நம் பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு மந்திரமாகும். தங்கம் கிடைக்க, அதாவது ஏதேனும் வழியில் நமக்கு தங்கம் கிடைக்கக்கூடிய வழி செய்ய வைக்கும் மந்திரமாகும். ஓம் இக்ஷம் பிரியும் க்ஷிப்ரகணபதயே ஸ்வர்ணகேஹே வயவஸ்திதாய ஸ்வர்ணப்பிரதாய க்ளீம் வஷட்வஸ்வாஹா. உங்கள் மனம் அலைமோதி கொண்டிருந்தால் மனசாந்தி தரக்கூடிய ஹேரம்ப கணபதி மந்திரம். ஓம் ஹூம் நம. இந்த மந்திரத்தை நீங்கள் மனதில் ஜபித்து கொண்டிருந்தால் உங்கள் மனசஞ்சலம் நீங்கும், மனசாந்தியும் உண்டாகும். அடுத்து ஜெயம் ஏற்பட, அதாவது வெற்றி தரக்கூடிய விஜய கணபதி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் க்ளௌம் ஸ்ரீம் சர்வ விக்னஹந்த்ரே பக்தானுக்கிரக கிருத்ரே விஜய கணபதயை ஸ்வாஹா.
அடுத்ததானது அர்க்க கணபதியுடைய மந்திரம். இது நவக்கிரகங்களை சாந்திப்படுத்தக்கூடிய ஒரு மந்திரமாகும். ஓம் கம் கணபதை அர்க்க கணபதை வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. அடுத்து நாம் பார்க்க போவது உச்சிஷ்ட கணபதியின் மந்திரம். இந்த மந்திரம் முக்காலத்தையும் உணரச் செய்வது. இந்த உச்சிஷ்ட கணபதி என்பவர் தந்திர வழிபாட்டிற்கு உரிய கணபதி ஆவார். இவரை ஆழமாக நீங்கள் வணங்க வேண்டுமென்றால் ஒரு குரு மூலியமாக அதை கற்றுக்கொள்வது இன்னும் சாலச் சிறந்தது. நான் மீண்டும் சொல்வது சரியான குரு. தேவையற்றவர்களிடம் கற்றுக்கொண்டு தேவையில்லாததை கற்றுக்கொள்ளாதீர்கள். சரியான குருவாக இருந்தால் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையேல் அந்த தெய்வத்திடமே அந்த தெய்வத்தை பற்றி நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று கேட்டால் அவரே உங்களுக்கு ஒரு சிறந்த குருவை வழிகாட்டுவார். இப்பொழுது உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே கதம்ஷ்டாய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் குரோம் ஹ்ரீம் கம் கே கே ஸ்வாஹா. அடுத்து நாம் பார்க்க போவது விரிவிரி கணபதி மந்திரமாகும். இந்த மந்திரம் விசால புத்தியை தரக்கூடியது. ஓம் ஹ்ரீம் விரிவிரி கணபதையே சர்வம் மே வசமானய ஸ்வாஹா. அடுத்ததாக தைரியம் வர வைக்கக்கூடிய வீர கணபதை மந்திரமாகும். இது சக்தியின் வீரத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த மந்திரமாகும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் வீரவர கணபதையே வஹ வஹ இதம் விஸ்வம் மம வசமானய ஓம் ஹ்ரீம் பட். அடுத்ததாக நாம் பார்க்க போவது தொல்லை யாவையும் நீக்கக்கூடிய சங்கடஹர கணபதை மந்திரமாகும். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹும் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் சங்கடங்கள் இருக்கும் போதோ அல்லது தினமும் சொல்வது மிகவும் நல்லது. காரணம், மனிதர்களாகிய நமக்கு எப்போ தினமும் ஏதேனும் சங்கடங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி மனதை கட்டுப்பாடில் வைத்து கொள்ள முடியாதவர்கள், அதாவது சங்கடத்தால் உங்கள் மனது சோர்ந்து போகும் இந்த நிலையில் இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் சொல்வது சாலச் சிறந்தது. அடுத்து நாம் பார்க்க போவது ராஜயோகம் தரக்கூடிய விக்னராஜ கணபதை மந்திரம். ஓம் கீம் கூம் கணபதையே நம ஸ்வாஹா. இந்த ராஜ கணபதிக்கு உள்ள இன்னொரு மந்திரமும் உண்டு. இந்த மந்திரத்தை ஏற்கனவே இன்னொரு காணொளியிலும் நான் உங்களுக்கு கொடுத்துள்ளேன். மீண்டும் அதை ஞாபகப்படுத்துகின்றேன். ராஜ கணபதிக்கு உரிய இன்னொரு மந்திரமாவது ஓம் நமோ ராஜ கணபதையே மகாவீர தசபுஜ மதன கால விநாசன மிருத்யும் ஹனஹன யம யம மத மத காலம் சம்ஹர சம்ஹர த்ரிலோக்கியம் மோகய மோகய.
பிரம்மா விஷ்ணு ருத்ரான் மோகய மோகய அசிந்திய பல பராக்கிரம சர்வ வியாதின் விநாசய விநாசய சர்வக்கிரகான் சூர்ணய சூர்ணய நாகான் மூடய மூடய திரிபுவனேஸ்வர சர்வதோமுக ஹும்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரம் படிக்கும் போதே உங்களுக்கு நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிரகதோஷங்கள் நீக்கக்கூடியது, வியாதியை நீக்கக்கூடியது, தடைகளை நீக்கக்கூடியது, அனைத்தையும் வசப்படுத்தி தாருங்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு ராஜ கணபதி மந்திரமாகும். அடுத்து நாம் பார்க்க போவது துக்க நிவாரண்ய மந்திரமாவது. இது துர்கா கணபதி மந்திரம் என்று சொல்வார்கள். ஓம் ஹ்ரீம் கம் ஹ்ரீம் தும் துர்கா புத்ராய சக்திஹஸ்தாய மாத்ருவத்சலாய மகா கணபதயே நம. அடுத்து நாம் பார்க்க போவது யோக கணபதி மந்திரம். ஓம் ஹம் சம் கம் பகவதே நித்யயோகயுத்தாய சச்சிதானந்த ரூபினே விநாயகாய நம. யோக நிலையில் இருக்கும் கணபதியின் மந்திரமானது உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய மந்திரமாகும். இன்று இந்த காணொளியில் பல கணபதி மந்திரங்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். ஏனெனில் நிறைய மந்திரங்கள் இருக்குது, அதையும் உங்களோடு நான் அடுத்த தொடரில் பகிர்ந்து கொள்கிறேன். இதுவரை நான் கொடுத்த மந்திரங்களில் ஏதேனும் ஒன்று விநாயகருக்கு, கணபதிக்கு நீங்கள் சொல்லி பூஜை செய்ய விரும்பினால் அதை எடுத்து எழுதி விளக்கேற்றி வைத்து புஷ்பம் வைத்து வணங்கி உங்களுடைய தடைகளை நீக்கி காரியத்தை சித்தி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் இன்னும் பல கணபதி மந்திரங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.